கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த ஜோமோன் இவர் வந்து குரு பந்தரைன்ற இடத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாராமெடிக்கல் காலேஜ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த காலேஜில் வந்து கொச்சி மாணவி ஒருத்தவங்க படிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஜோமோன் வந்து தனக்கு பாலியல் தொல்லை தந்ததா போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்னால ஜோமோன் வந்து ஜெயிலில் வந்து அடைக்கப்படுறாரு. இவருடைய கல்வி நிறுவனம் மூடப்படுது. ஜோமோனுடைய குடும்பம் வந்து கொஞ்சம் வசதியிலிருந்து வறுமைக்குள்ள போகுது, கொஞ்சம் நிரந்தர வறுமைக்குள்ள. இவர் ஜெயிலில் இருக்காரு. ஜெயிலில் இருந்து வந்து ஜாமீன்ல வெளியில வர்றாரு. இவர் தன்னுடைய குடும்பத்தோட சேர ஆசைப்படுறாரு, எவ்வளவோ சொல்றாரு. ஆனா குடும்பத்தினர் வந்து மறுத்துட்டாங்க, சேர்க்கல. ஸோ அவங்களுடைய குடும்பமும் வந்து வறுமையில வர்றாரு. இவர் வந்து என்னன்னா இவருக்கு வேற வேலை வந்து கிடைக்கல. வேறு வேலை தேடி வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கிறாரு. ஒரு மிகுந்த பொருளாதார கஷ்டம் மிக்க சூழ்நிலையில வந்து தள்ளப்படுறாரு. ஸோ காலங்கள் நகருது. ஸோ இந்த இவர் வந்து மிகுந்த பொருளாதார நிலையில கஷ்டப்படுறாருன்ற விஷயம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தெரியுது. அது எப்ப தெரியுதுன்னா, அந்த பொண்ணு இது பாட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இவர் வந்து ஜெயிலில் போயிட்டாரு. ஸோ கோர்ட்டு கேஸ் அப்படியே இந்த பொண்ணு என்னன்னா அடுத்த ஸ்டேஜில் வந்து என்னன்னா திருமணம் ஆகுது. இவர் தன்னுடைய கணவரோட சந்தோஷமா ஒரு இடத்துல வாழ்றாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து இவருடைய செய்தியை அறிஞ்சு உண்மையை சொல்லலாம்னு இவங்களுக்கு வந்து தோணுது. மனசாட்சி வந்து குத்த ஆரம்பிக்குது. ஸோ இவங்க என்னன்னா அந்த அவருடைய ஊருக்கு போறாங்க. அங்க இருக்க வந்து சர்ச்சில் அங்கு உள்ள வந்து மக்கள் இவருடைய ஜோமோனுடைய குடும்பமும் வர்றாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து இவங்க வந்து தன் கணவருடன் வந்து வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. சிலருடைய தூண்டுதல் பேர்ல தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு வந்து மனமுருக மன்னிப்பு கேட்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து கோர்ட்ல வந்து போய் இவங்க வந்து சாட்சி சொல்றாங்க. நான் சிலருடைய தூண்டுதலால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ கோர்ட் வந்து ஜோமோனை வந்து நிரபராதியா வந்து விடுதலை செய்யுது. ஜோமோன் வந்து பேட்டி என்ன கொடுக்குறாருன்னா, என் மீதான பாலியல் புகார்ல வந்து நான் நிரபராதின்ற விஷயம் வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. என்ன என்ன என்னுடைய குடும்பமும் சந்தோஷப்பட்டுச்சு. நான் என்னுடைய குடும்பத்தோட வந்து மீண்டும் இணைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.